பாராட்டுகிறோம் அத்துடன் சட்டப்பேரவையில் முதல்வர் அவர்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பு ஒன்றை செய்திருக்கிறார் அல்லது மற்ற எந்த ஆவணங்களிலும் காலனி என்ற சொல் பயன்படுத்தப்படக்கூடாது என்ற இந்த அறிவிப்பு முதல்வர் அவர்களின் இந்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று இதே போல இந்த சாதி பெயர் கொண்ட தெருக்கள் போர்டுகள்லாம் ரொம்ப பார்த்துருக்கீங்க அதெல்லாம் வந்து அகற்றப்பட்டு அதே சாதி பெயர்களில் கிராமங்களே இருக்கின்றன முன்னோட்டாகவோ பின்னோட்டாகவோ சாதி பெயர்கள் உள்ளன சாதி பெயர்கள் கிராமங்களில் இருந்து நீக்கப்பட வேண்டும் அது மிகவும் முக்கியத்துவம் அமைந்துள்ளது அப்போது செலவுகள் அந்த நடவடிக்கையையும் பிறகு மூட நம்பிக்கை கொண்டு சட்டக்கொண்டவனர்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க அது எப்படி படுவோம் இந்தியாவின் பல மாநிலங்களில் குறிப்பாக பாரதிய ஜனதா ஆட்சியாளக்கூடிய மாநிலங்களில் கூட மூடநம்பிக்கை ஒழிப்புச் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன என்பது அனைவரும் அறிந்தோம் ஆகவே தமிழ்நாட்டிலும் மூட நம்பிக்கைகள் ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் நான்கு முதல்வர் அவர்கள் கவனம் செலுத்துவார் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம் வைகை செல்வனுக்கு ஒரு கோரிக்கை மேலே வச்சீங்க அதிமுக கூட பாஜக இணைஞ்சிருக்கு முதல் உங்க கூட இருந்தால் அவங்க இது பண்ணுவாங்க எதிரி அடிப்பாங்க சொல்லுங்க அது எப்படி சார் நல்ல நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு நலன் கருதி சொல்லப்பட்ட ஒரு கருத்து அவ்வளவுதான் அரசியல் ரீதியாக எந்த கூட்டணியில் சேருவது என்பதை அந்தந்த கட்சியில் தான் முடிவு செய்யவில்லை அதிமுக பாஜகவோடு சேர்ந்ததை நாங்கள் குறை சொல்லவில்லை குற்றம் சொல்லவில்லை அதிமுகவுக்கென்று இருக்கிற வலிமையை தங்களுக்கான வலிமையாக மாற்றிக் கொள்வதற்கு பாஜக இது போன்ற கையாளுகிறது இப்படித்தான் பாஜக வளர முடியாத மாநிலங்களில் எல்லாம் கூட்டணி கட்சிகளின் வாயிலாக வலிமை பெற்று அது வளர்ந்து எந்த கட்சியுடன் கூட்டணி சேர்க்கிறதோ அந்த கட்சி வலுவிழந்து நாளடைவில் அது தனது வாக்கு வலிமையையும் வங்கியையும் இழந்துவிடுகிறது அப்படி ஒரு சூழல் அமைந்து விடக்கூடாது என்ற அந்த நோக்கத்தில் இந்த இதை வேண்டுகோளாகின்ற வேலை வைகை அவர்கள் பேசிய ஒரு கருத்துக்கு விடைபகரும் வகையில் இந்த கருத்தை நான் கோவில் திருவிழாவில் வந்து இந்த பத்திரிகையில் வந்து சாதி சாதிபேர் குழு சொல்லிட்டு அந்த நீதிமன்றமே உத்தரப்படுது ஆனால் அதையும் மீறி வந்து அதை தொடர்ந்து ஒன்றாக தான் இருக்குது தமிழ்நாடு அரசு பார்த்து தான் வேண்டுகோள் உயர்நீதிமன்றமும் நீதிமன்றமும் அது போன்ற ஒரு வழிகாட்டுதலை தந்த கல்ல சூழலில் சாதி பெயர்களுடன் கிராமங்களில் திருப்பெயர்கள் இருக்கின்ற கலையாளர்கள் போதில் திருவிழாக்களின் என்ற அடையாளங்கள் இன்றும் பயன்பாட்டில் உள்ளன அவற்றையெல்லாம் சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசு ஒன்று ஒன்று மொழி பிரச்சனைக்காக அதிமுக திமுக மற்ற கட்சிகள் தமிழ்நாட்டு மொழிக்காக கைகோக்காம மாநில அரசு ஒன்று இருக்கு நினைக்கிறீங்களா காவிரி நீர் பிரச்சனை போன்ற இந்தி ஆதிக்க எதிர்ப்பு போன்ற களங்களில் ஏற்கனவே திமுக அதிமுக போன்றவை தனித்தனியே இயங்கினாலும் ஒருமித்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன அதே அடிப்படையில் தான் நான் மறுபடியும் அந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறேன் தேர்தல் அரசியலில் இருவரும் எதிரெதிர் துருவங்களில் நின்றாலும் கூட தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்கிற பிரச்சனைகள் வருகிற போது எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைய வேண்டும் ஒரு களத்தில் நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் திமுக அதிமுக ஆகிய எதிர்கட்சிகளும் கூட மொழியை காப்பதற்கு இனத்தை காப்பதற்கு தமிழர் பண்பாட்டை காப்பதற்கு ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் இணைய இணைந்து செயல்பட வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தில் பணியிருக்கிறேன் நன்றி